செல்லக் குழந்தைகளா, இப்ப நம்ம ஒரு அழகான கதையை கேட்கலாமா? தங்கப் பழத்தின் தேடல். ஒரு மழைக்கால காலையில் பசுமையான காட்டுக்குள் ஒரு சிறிய குழு நண்பர்கள் பயணத்தைத் தொடங்கினார்கள். அவர்கள் அனைவருக்கும் ஒரே நோக்கம், மிகுந்த மாயத்துடன் விளங்கும் ஒரு தங்கப்பழத்தை கண்டுபிடிப்பது. இந்த பழம் சாதாரண பழமல்ல. அது ஒருவரின் உள்ளத்தை மகிழ்விக்கும், நண்பர்களுக்கிடையேயான அன்பையும் ஒருமைப்பாட்டையும் வலுப்படுத்தும் ஆற்றலைக் கொண்டது. ஆனால் அந்த பழம் ஒரு மிக உயர்ந்த மலையின் உச்சியில் இருந்தது. மரங்களால் மூடிய காடுகளையும் பள்ளத்தாக்குகளையும் கடந்தே அதை அடைய முடியுமாம். அந்த பயணம் எளிதாக இல்லை. மழை பெய்தது, காற்று வீசியது, சில சமயங்களில் வழி காண முடியாமலும் போனது. ஆனால் அந்த நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கையை பிடித்து துணிவோடு முன்னே சென்றார்கள். ஒரு நாள் அவர்கள் ஒரே படியில் விழுந்தனர். ஆனால் யாரும் இடைவெளி விடவில்லை. நாம் இதைச் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் எழுந்து மீண்டும் நடந்தார்கள். நட்பு, பொறுமை மற்றும் ஒற்றுமை என மூன்று சிறந்த வித்தைகள் அந்த நண்பர்களை நகர்த்தின. இறுதியில் அவர்கள் அந்த மலையின் உச்சிக்குச் சென்றபோது தங்கமாக ஒளிரும் அந்த பழம் அவர்களுக்கு எதிரே பளிச்சென்று பிரகாசித்தது. அவர்கள் அந்த பழத்தை பார்த்த கணமே அவர்களுக்குள் உள்ள மகிழ்ச்சி, பயணத்தின் சிறப்பும் நிறைந்தது. பழம் ஏற்கனவே அவர்களுக்குள் இருந்தது போல உணர்ந்தனர். ஏனெனில் உண்மையான செல்வம் நல்ல நட்புதான். இதிலிருந்து நாமெல்லாம் ஒன்று தெரிந்து கொள்ளலாம். சிரமங்கள் வந்தாலும் நண்பர்களுடன் சேர்ந்தாலும் நாம் எதை வேண்டுமானாலும் அடைய முடியும். இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து லைக் செய்யுங்கள். சின்ன பொட்டானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே. மறக்காமல் மறுபடியும் வாருங்கள், மேலும் அழகான கதைகளுக்காக. வணக்கம், நன்றி, வாழ்த்துகள்.